அனைவருக்கும் வணக்கம். இன்று வாய்மை அதிகாரத்தின் மூன்றாவது குறளுக்கு நாம் செல்லலாம். வாய்மை என்ற சொல்லின் பொருள் நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? உண்மை பேசுதல். எந்த காலத்திலும் அதனிருந்து நாம் மாறக்கூடாது. இதுதான் வள்ளுவம் சொல்லுது. அதனால் நமக்கு என்ன லாபம்? நம்ம லாப கணக்கு போடுறவங்க தானே. அதனால் என்ன சொல்லுவோம்? சரி, நான் உண்மையை சொல்லிட்டேன், இப்போ என்னையா பண்ணுறது, எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒழுக்க குணம் நம்மிடம் இருக்கும் பொழுது மற்றவர்கள் நம்மை உயர்வாக பார்க்கிறதோடு இல்லை, நம்மை நினைவிலும் கொள்ளுவார்கள். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் யார், உண்மை யார் பேசுவா அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் என்ன சொல்லுவோம்? ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன் உண்மையை சொல்லிட்டு படாத பாடுபட்டாரே, அதே உண்மையை எங்களை சொல்ல சொல்கிறீங்களே, நாங்கள் எப்படி இருப்பது? நாமும் கஷ்டப்பட வேண்டுமா? இன்னல்களை தாங்க வேண்டுமா? அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது இல்லையா? ஏன்னா உண்மையை சொல்லிட்டு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு தெரியும் நம்ம எல்லாருக்கும். ஹரிச்சந்திரனுடைய கதை நமக்கு சொல்லுகிறது. நாட்டை இழந்தார், மனைவி மக்களை இழந்தார், சொத்துக்களை இழந்தார், எல்லாத்தையும் இழந்துட்டு எங்கே போய் நின்னார்? மயான காவல்காரனாக போய்விட்டார். மாபெரும் மன்னன் மயானத்தை காவல் காக்கும் ஒரு எளிய மனிதனாக மாறிவிட்டார். எதனால்? உண்மை என்ற ஒழுக்கம் நிறைந்த அந்த பண்பை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்ததால் அவர் அந்த நிலைமைக்கு போனார். அவ்வளோதானா? இல்லை. அவரை சோதித்த இறைவன் கடைசியில் என்ன பண்ணார்? அத்தனையுமே திருப்பி கிடைச்சிருச்சு அவருக்கு இல்லையா? நம்ம அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம். அட நார்மலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை உண்மையை கடைபிடிப்போமே இல்லையா? இதை தான் வள்ளுவர் சொல்கிறார். எல்லாரும் ஹரிச்சந்திரனா ஆக முடியாது, நம்மளால் அந்த மாதிரி எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தருவில் போய் நிற்கவும் முடியாது. அவருக்கு மன உறுதி இருந்தது. நான் உண்மை பேசுகிறேன், அது என்றும் நிலைக்கும், வாய்மையே வெல்லும். அவர் உறுதியாக நம்பினார், எல்லாம் நடந்தது. ஆனால் நாம் நம்புவோமா? கொஞ்சம் நாள் வந்தாலும் உன்னை சுணங்கிடுவோம்ல, அது நம்மளுடைய இயல்பு, அந்த மாதிரி வந்துடும். ஆனால் வாய்மை என்ற இந்த ஒரு ஆயுதம் மிகப்பெரிய ஆயுதமாகும். அதை தான் வள்ளுவர் பெருந்தகை இங்கே சொல்கிறாரு. குறளுக்கு நாம் இப்போ போகலாம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சூடும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஏ மக்களே, என் அன்பு செல்வங்களே, உன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் நீ பொய் பேசாதே. தன்னெஞ்ச அறிவது பொய்யற்க. ஏன் இதை சொல்கிறாரு? நிறைய வழக்குகளில் பொய் சாட்சிகள் இன்றும் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க. உன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு நாளும் நீ பொய் சொல்லாதே. அப்படி சொல்லும்போது அது என்ன ஆகும்? இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளை என்ன செய்யும்? தன் நெஞ்சே தன்னை சுடும். நமது உள்ளமே நாம் செய்த தவறை சுட்டி காட்டி வாழ்நாளில் நம்மளை சுட்டு பொசுக்கிவிடும். சுடுதல் தான் என்ன, எவ்வளவு பெரிய வலியை கொடுக்க வல்லது. நாம் இயல்புக்கு மாறாக பொய் சொல்ல நேரும் பொழுது அது நம்மை தீயை போல சுட்டு பொசுக்கிவிடும். இதுதான் வள்ளுவம் சொல்லுது. மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு நாளும் நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பொய் பேசாதீர்கள். அப்படி பேசினால் அந்த பொய்யின் தன்மையானது உங்களை உங்கள் மனசாட்சியாலேயே சுட்டு பொசுக்கி கொன்றுவிடும் என்று வள்ளுவர் இதனால் கூறுகிறார். நன்றியுடன் இன்று விடைபெறும் உங்கள் மணிமேகலை. நாளை சந்திக்கலாம்.